Hello friends, welcome to Seeja's Kitchen. இன்றைக்கி கொஞ்சம் த்ரோட்டு கொஞ்சம் இன்ஃபெக்ஷனாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வாய்ஸு ப்ராப்ளமாக இருக்குது, இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்க போகிறோம். இந்த மல்லி இலையை சேர்த்து இது ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி அதை தனியாக ஒரு இடத்துல வச்சுடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு brown colour, light brown colour வர அளவுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரொம்ப நம்ம பிரியாணிக்கெல்லாம் தாளிக்கிற மாதிரி அந்த மாதிரி தாளிக்க வேண்டாம். ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, தக்காளி வெங்காய பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் போடுற சின்ன வெங்காயம் வந்து உங்கள் விருப்பந்தாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டு அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகணும். அதே சமயம் நம்ம வந்து இந்த ஆயில் வந்து மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வதக்கணும். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரும். அப்போ உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போய் அந்த நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். இந்த நம்ம போட்ட மசாலா அது அரைக்கும் போதே அவ்வளோ மணமாக இருந்தது. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நாம் வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். ஸோ மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க, அளவாக சேர்த்துக்கோங்க. அப்படி கம்மியாக போதும்னிங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகாத்தூள். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குக்குங்க. எல்லாம் டீஸ்பூன் தாங்க, சாரி டேபிள் ஸ்பூன் கிடையாது. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா கழுகி வச்சுருக்கிற ப்ரான் இதை வந்து நல்லா உப்பும் மஞ்சத்தூள் போட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு இதுலேருந்து இருக்கிற அந்த இதெல்லாம் போகும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்மெல்லு வந்து வியர்டாக இருக்கும் இதோட ஸ்மெல்லு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க.
மசாலாவோட இந்த ப்ரான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இது வரைக்கும் உப்பு சேர்த்துக்கல. ஸோ இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்த்த பிறகு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு குக் பண்ணணுங்க. உங்களுக்கு இதில் எந்த தண்ணியெல்லாம் தேவையே படாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து ப்ரான்லேருந்து தண்ணி விடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மிக்ஸி ஜார் நம்ம வாஷ் பண்ணுவோம்ல அந்த கொஞ்சோண்டு, அதில் வந்து ஒரு கால் டம்ளருக்கும் குறைவான தண்ணியை அலசி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு. ப்ரான் நம்ம சேர்த்தோம் இல்லையா, அதனால் தண்ணி நல்லா விட்டுருக்கு. இப்போ இதுலேயே வேகட்டும். அது ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து ஓரளவுக்கு குக் ஆயிரும். ப்ரானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குக் பண்ணிட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் குக் தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் தான். பாருங்கள், இவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்குது. உங்களுக்கு இது கிரேவி டைப்புக்கு போதும்னா இந்த ப்ரான் வந்து ஒரு 4 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் நல்லாவே குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து இப்படியே மல்லி இலையும் கொஞ்சம் லெமன் ஜூஸும் போட்டு இறக்கிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து இப்போ நம்ம வந்து ரச சாதத்துக்கு தான் நான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் தொக்கு மாதிரி அந்த டைப்புக்கு வேணும் இந்த ரோஸ்ட்டு, மசாலா ரோஸ்ட்டு. ஸோ கொஞ்சம் கூடி இதை வந்து தண்ணி இல்லாமல் நான் ட்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கிளறி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸு, அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இறக்கிக்கலாம். நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க இறால் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கூடயும் இது நல்லா சூப்பராக போகுங்க. தேங்காய் பால் சாதம், குஸ்கா, ஈவன் வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.